அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சங்க இலக்கியம் தான். சங்க இலக்கியத்திலும் குறிப்பாக கலித்தொகை. ஏன்னா ugtrb, pgtrb, college டிஆர்பின்னு எடுத்துக்கும் போது சங்க இலக்கியம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது வந்து யாராலையும் ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு கஷ்டமெல்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு பாடல், ஏதாவது ஒரு ஆசிரியர் எடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் அது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம படிக்காததுனால நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா படிக்க தொடங்கலாம். முதல்ல அந்த வகையில் நம்ம கலித்தொகை எடுப்போம். ஏன்னா கலித்தொகை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கலிப்பாவினால ஆனதுனால தொடர்ந்து அந்த வரிகள் ஒரே மாதிரி வரது போல இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் படிக்க ஈஸியாக இருக்கும். ஆசிரியர்களும் ஒரு கலிக்கு ஒரு ஆசிரியர் வச்சு தான் பார்க்க போகிறோம். அதனால ஆசிரியர் பேர் வந்து நம்ம ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம கலித்தொகையிலேருந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம கடவுள் வாழ்த்து தான் பார்க்க போகிறோம். இந்த கடவுள் வாழ்த்து யாரை பற்றி அமைந்திருக்கு அப்படின்னா சிவபெருமானை பற்றி தான் அமைந்திருக்கு. சிவபெருமானை விழித்து கூறுவது போல இருக்கு. அவர் வந்து அவருடைய போர் செயல்களெல்லாம் இங்கே கூறுறாங்க. அவங்களுடைய நடனத்தை. ஆறறி அந்தணர்க்கு அருமறை பல பகர்ந்து. ஆறு அரினா என்னது? ஆறு அப்படின்னா வழி, ஸ்வர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியை அறிந்த அந்தணர்க்கு. அந்தணர்னா தெரியும் யாரு? பிராமணர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, மறையவர்கள்னு சொல்லுவாங்க. அருமறை பல பகர்ந்த, அத்தகைய அந்தணர்களுக்கு அருமறை வேதங்களை பகர்ந்தவன் சிவபெருமான். தேரு நீர் சடை கறந்து, அவங்களுடைய சடையில என்ன இருக்கும்? கங்கை நீர் இருக்கும். அப்ப தேரு நீர் சடையில் வைத்து கொண்டு திரிபுரம் தீமடுத்த, திரிபுரத்தை தீயை எடுத்து எனது கொளுத்திய கூறாமல் குறித்ததன் மேல் செல்லும். சிவபெருமான் எதையுமே எப்பவுமே கூற மாட்டாங்களாம். அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே செய்து முடித்து விடுவார்கள். கடுங்கூழி மாறாப்போர். கடுங்கூழி மாறாப்போர்னு என்னது? கூலி, அதாவது பேய்களை போல வலிமையுடன் போர் புரிந்த ஒரு பேயை போல பேயை போல வேலை செய்யறாண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, பேயை போல உழைக்கிறான்டா. அதே மாதிரி இவர் வந்து பேயை போல வந்து என்ன செய்யறாரு? போர் செய்யறாரு. கடுங்கூழி மாறா போர். மணி மிடற்று, அதாவது தொண்டையில் வந்து அவங்க என்ன வச்சிருக்காங்க? மணி நிறத்தை கொண்டு இருக்காங்க. ஏன்? ஆலகால விஷத்தை உண்ணும் போது அவர்களுடைய தொண்டையில என்ன செய்யுது? அது நிக்குது. பார்வதி பிடிக்கிறதுனால அந்த தொண்டை என்ன நிறத்துல இருக்கு? மணி நிறத்தில் இருக்கு. மணி என்ன நிறத்துல இருக்கும்? நீல நிறத்தில் இருக்கும். என் கையா, எட்டு கைகளை உடையவனே, கேள் இனி, நான் சொல்வதை நீ கேளினி. என்ன சொல்றாரு பாப்போம். படுபறை பல இயம்பா பல் உருவம் பெயர்த்து நீ, பல பறைகள் சுத்தி நின்று ஒலித்து கொண்டே இருக்கிறது. கோடான கோட கோடி படை பறைகள் வந்து ஒலிக்குது. அந்த மாதிரி பறைகள் ஒலிக்கும் போது நீ கொடுகொட்டி ஆடிக்கொண்டிருக்கிறாய். கொடுகொட்டி ஆடுங்கால், அப்படி நீ கொடுகொட்டி ஆடிக்கொண்டு இருக்கும்போது கோடு உயர் அகல் அல்குல் கொடிப்புரை நுசுப்பினாள். அதாவது பார்வதி தேவியை சொல்றாங்க, அவங்களுடைய அகண்ட அல்குலை உடைய கொடி போன்ற இடையை உடைய யாரு?
நுசுப்பினால், நுசுப்பினால் இடையே உடைய பார்வதி தேவி கொண்ட சீர் தருவாளோ. நீ ஆ ஆடிக்கொண்டு இருக்கும்போது அந்த ஆட்டம் தடைப்பட்டு விடாமல் தொடர்ந்து சீர்களை உனக்கு எடுத்து தருபவளாக பார்வதி தேவி இருக்கிறாள். அதுக்கப்புறம் மண்டமர் பல கடந்து மதுகையால் நீரணிந்து. மண்டமர்னு என்னது? பெரிய பெரிய போர்க்களம் பல கடந்து, மதுகைனா வெற்றி, வெற்றி பயங்கரமான வெற்றி பெற்று அந்த போர்க்களத்துல இருக்கக்கூடிய அந்த பிணங்களுடைய எரிந்த சாம்பல் இருக்குல்லையா, அந்த சாம்பலை நீர் அணிந்து நீ என்ன செய்யற, பாண்டுரங்கம் ஆடுங்கால். பாண்டுரங்கம் அப்படிங்கிற கூத்தை வந்து நீ ஆடிட்டு இருக்க. அந்த நேரம் அந்த கூத்து தடைப்பட்டுறக்கூடாதுன்னு பனை எழில் அணை மென்தோள் வண்டு அரற்றும் கூந்தலால் வளர்த்தூக்கு தருவாளும். நீ பாண்டுரங்கம் ஆடிக்கிட்டு இருக்க, போர்க்களம் எல்லாரையும் வெற்றி பெற்று விட்டாய். அந்த வெற்றியில இருக்க அந்த இறந்தவர்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த எரித்து அந்த சாம்பலை அணிந்து நீ பாண்டுரங்கம் ஆடிக்கொண்டிருக்கிறாய். அந்த பாண்டுரங்கம் ஆட்டம் நின்றுவிடக்கூடாது என்று பார்வதி தேவி என்ன செய்கிறாள், தூக்கு அப்படிங்கிற இசையை எடுத்து எடுத்து தருகிறாள். அடுத்தது கொலை உழுவை தோல் அசையி கொன்றை தார் சுவல் புரள. கொலை உழுவை தோல் அசையி, உழுவைன்னா என்னது? புலி. அந்த புலியினுடைய தோலை, அதாவது கொள்ளுகின்ற தன்மையுடைய புலியினுடைய தோலை நீ இடையில் அணிந்து கொண்டிருக்கிறாய். கழுத்துல கொன்றை மலர் மாலை வந்து சுவல் புரள அப்படி தோள்களில் புரண்டு கொண்டிருக்கிறது. தலை அங்கை கொண்டு நீ கபாலம் ஆடுங்கால். இறந்தவர்களுடைய தலைகளை கையில் இழுத்து கொண்டு நீ கபாலம் அப்படிங்கிற ஒரு நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முலை அணிந்த முறுவலால் முற்பாணி தருவாளோ. பார்வதி தேவி உனக்கு என்ன செய்கிறாள், பாணி அப்படிங்கிற ஒரு இசையை எடுத்து எடுத்து தருகிறாள். அப்போ என்ன சொல்ற வாராங்க, பாணியும் தூக்கும் சீரும் என்றிவை மாநிலை அறிவை காப்ப. அதாவது பாணி தூக்கு சீர் அப்படிங்கிற அந்த எதுவுமே தடைபட்டு விடாதபடி பார்வதி தேவி எடுத்து எடுத்து கொடுத்து அந்த ஆட்டத்தை காப்பாற்றி கொண்டிருக்க, வானமில் பொருள் எமக்கு அமர்ந்தனை ஆடி பாடி. அதாவது அன்பை நீ எனக்கு கொடு, ஆடி பாடி அசுரர்களை நீ அழித்தாலே உன்னுடைய அன்பு எனக்கு கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. சிவபெருமானையும் போற்றுறாங்க, ஆஹ் தீயவர்களை அழிக்கிறதுக்காக பார்வதி தேவி எடுத்து கொடுத்த பாணி தூக்கு தாளம் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியும் என்ன செய்யறாங்க, போற்றுறாங்க. அப்படிதான் இந்த கலித்தொகையோட கடவுள் வாழ்த்து அமைந்திருக்கு. நன்றி, வணக்கம்.